Hello everyone, this is Parthiban welcomes you to SAP Views. நேற்று, அதாவது 10/1/2024, கர்நாடகா எக்ஸாமினேஷன் அத்தாரிட்டி KEA எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆயிடுச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. நேற்றே நம்ம வந்து அதுக்கான வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணிட்டோம். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து நான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான விளக்கம் தான் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம். நான் வந்து கர்நாடகாவிலிருந்து வெளியில் இருக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறேன், நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்ற டவுட்ஸ் கேட்டிருக்கிறீங்க. வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை ஆகும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னதாக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். என்னது அப்படின்னா, ப்ராஸ்பெக்டஸை டவுன்லோட் பண்ணி KEAனுடைய ப்ராஸ்பெக்டஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு KEA வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத தரவாக நீங்கள் ஒரு டைமு படிச்சுக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு வீடியோவில் முழுமையாக எல்லாத்துக்கும் கவர் ஆகிற மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? இப்போதைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்களுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, நீங்கள் வந்து எந்த க்ரைட்டீரியாவில் வர்றீங்க அப்படிங்கிறத நீங்கள் ப்ராஸ்பெக்டஸை முழுமையாக படித்த பிறகு நீங்கள் உங்களுக்கான விளக்கம் ப்ராஸ்பெக்டஸில் இருக்கும். ப்ராஸ்பெக்டஸில் இருப்பதே இறுதி வடிவம் அப்படிங்கிறத இதன் மூலியமாக ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன், பொறுப்பு துறப்பாக சொல்லிடுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்துட்டு கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். Tamil Nadu medical counselling, MCC all India quota, அது போக சென்டாக் பாண்டிச்சேரி கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது. இல்லைன்னா வந்து கவுன்சிலிங்க்கான டவுட்ஸ் இருக்குது, நீட் எக்ஸாம் அப்ளை பண்ணுற இடத்துலேருந்து எனக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு உங்களுக்கான டவுட்ஸை நீங்கள் த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீட் எக்ஸாமுக்கான நீட் 2024க்கான study material and question papers provide பண்ணிகிட்ருக்குறோம். யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஷின் பேப்பர்ஸை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வாங்க, அந்த பிடிஎஃப்பில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், நான் அப்ளை பண்ணலாமா, நான் வந்து கர்நாடகாவில் இல்லை, நான் வந்து வெளியில் இருக்கிறேன், நானும் அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற உங்களுடைய சந்தேகத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போது KEA எக்ஸாமுக்கான, KEA 2024 எக்ஸாமுக்கான ப்ராஸ்பெக்டஸை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, எப்போ லாஸ்ட் டேட்டு, எப்போ வந்து எக்ஸாம், அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பேஜ் நம்பர் 9இல் பார்த்தீங்கன்னா நேற்று 10/1/2024 வந்து அப்ளிகேஷன் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. Last date to submit the online application எப்போது? 10/2/2024 பிப்ரவரியில். ஓகேங்களா? ஃபீஸ் கட்டுறதுக்கான கடைசி நாள் 14/2/2024. டவுன்லோடிங் the hall ticket பார்த்தீங்கன்னா 5th April 11 AM onwards. Exam date பார்த்தீங்கன்னா 18/4/2024 ஏப்ரலில், அதாவது பிஃபோர் நீட் எக்ஸாம். ஓகேங்களா? அதாவது மே 5ஆம் தேதி நீட் எக்ஸாமு. KEA exam பார்த்தீங்கன்னா 18/4/2024இல், 18/4/2024, 19/4/2024, 20/4/2024 வந்து கன்னடா லாங்குவேஜுக்கு. ஓகேங்களா? சரி, இப்போது இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று போட்ட வீடியோவையும் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். ஏன்னா நேற்று பார்த்தவங்க எல்லாரும் இன்றைக்கி இந்த வீடியோவை பார்ப்பீங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. சரி, இப்போது மெடிக்கல் எக்ஸாம், மெடிக்கல் அட்மிஷன் போடணும் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் நீட் எக்ஸாம் is compulsory. சரி, இப்போது தமிழ்நாட்டில் நம்ம வந்து சீட் எடுக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் நம்ம கலந்துக்கிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சீட் எடுக்க முடியும். அதற்கு பதிலாக இப்போ கர்நாடகாவில் வந்து இந்த KEA exam அப்படிங்கிறத, அதாவது கர்நாடகா மெடிக்கல் கவுன்சிலிங் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். KEA எக்ஸாமில் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ இது யாரெல்லாம் சார் ரெஜிஸ்டர் பண்ணுறது, நான் எழுதலாமா அப்படின்னா இதை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ கர்நாடகாவில் இருக்கிற 85% சீட்டு யாருக்கு அப்படின்னா ஒன்லி ஃபார் கர்நாடகா ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான். எப்படி தமிழ்நாட்டில் வந்து Tamil Nadu seats only for Tamil Nadu students அப்படின்னு இருக்குதோ, அதே போல் கர்நாடகாவில் இருக்கிற கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில், நான் சொல்கிறது கர்நாடகாவில் இருக்கிற கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சீட்ஸ் வந்து 85% சீட்டு ஒன்லி கர்நாடகா ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ரிமைனிங் இருக்கிற 15% சீட்டு வந்து யாருக்கு போகுது? எம்சிசியில் ரெஜிஸ்டர் பண்ணி நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி எலிஜிபிள் மார்க் வாங்கிட்டு எம்சிசியில் ரெஜிஸ்டர் பண்ணி ஆல் இண்டியா கோட்டாவில் சீட்டு எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு 15% சீட்டு போயிடும். இது வந்து ஆல் ஓவர் the India யார் வேணால் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போது இந்த சீட்டுக்கு வந்து இந்த KEA exam வந்து இந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எம்சிசியில் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் போதும். நான் பேசுகிறது கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். 85% Karnataka government medical college seat only for Karnataka ஸ்டூடெண்ட்டுக்கு. இந்த 15% ரிமைனிங் இருக்கிற 15% சீட்டு ஆல் இண்டியா கோட்டாவில் ரெஜிஸ்டர் பண்ணி ஆல் ஓவர் the இந்தியாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டு யார் வேணால் இங்கே சீட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த கேட்டகிரிக்கு நம்ம வந்து டைரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், ஆல் இண்டியா கோட்டாவில், அதாவது அதர் தேன் கர்நாடகா ஸ்டூடெண்ட் வந்து ஆல் இண்டியா கோட்டாலேயே சீட் எடுத்துக்கலாம். சரி, டீம்டு யூனிவர்சிட்டியில் எனக்கு ஒரு சீட்டு வேணுங்க சார் அப்படின்னா, டீம்டு யூனிவர்சிட்டியில் சீட் எடுக்கணுங்க சார், நான் வந்து கர்நாடகாவில் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன், இல்லைன்னா இந்தியாவில் இருக்கிற எங்கே கிடைச்சாலும் நான் வந்து எடுத்துக்கிறேன், அது இன்க்ளூடிங் கர்நாடகாவும் சேர்ந்து அப்படின்னா அங்கேயும் நீங்கள் வந்து எம்சிசி கண்டக்ட் பண்ணுற ஆல் இண்டியா கோட்டாவிலேருந்து டீம்டு யூனிவர்சிட்டியில் சீட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எம்சிசிக்கு மட்டும் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் போதும். இந்த இடத்துல கர்நாடகா அதாவது KEA exam எழுத வேண்டியது இல்லை. யாருக்கு? எம்சிசியில் ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் நான் வந்து சீட் எடுக்கிறேங்க சார் அப்படின்றவங்க KEA எக்ஸாமை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியது இல்லை. சரி, அப்போ யாருக்கு தாங்க சார் இந்த KEA exam அப்படின்னா, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு நம்ம வந்து அதர் தேன் கர்நாடகா ஸ்டூடெண்ட், நான் வந்து கர்நாடகா இல்லை அதர் தேன் கர்நாடகா ஸ்டூடெண்ட் அப்படின்னா சொல்லிட்டோம் 15% வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் எடுக்க போகிறோம். டீம்டு யூனிவர்சிட்டியில் நான் ஒரு சீட் எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து டைரெக்டாக MCC all India quota சீட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போது அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது இல்லைங்களா? இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 3 ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டா சீட்டு, அதே போல் இங்கே வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டு அப்படின்னு ரெண்டு பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது நீட் எக்ஸாம் முடிஞ்ச உடனே மே 5ஆம் தேதி நீட் எக்ஸாம் முடிஞ்ச உடனே இந்த ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் இந்த கவர்மெண்ட் கோட்டா அப்படிங்கிறது வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட்டு, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற இது வந்து கவர்மெண்ட் கோட்டா சீட்டு. இந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட்டுக்கு யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா ஒன்லி கர்நாடகா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும். எதுக்காக அப்படின்னா இவங்க வந்து அவங்களுக்கான ரிசர்வேஷனை கிளைம் பண்ணிக்கிறதுக்கு. ஓகேங்களா? அதாவது ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட்டுக்கு, கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு நான் வந்து ஓபிசியில் வர்றேங்க சார், ஓகேவா? இல்லைன்னா வந்து பிசியில் வர்றேன், இல்லைன்னா பிசிஎம்மில் வர்றேன், இல்லைன்னா எஸ்சியில் வர்றேன், எஸ்சிஏல வர்றேன், எஸ்டியில் வர்றேன், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் பாலிசி நான் வந்து கிளைம் பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட்டை ஒன்லி கர்நாடகா ஸ்டூடெண்ட்டு மட்டும்தான் எடுத்துக்க முடியும். ரிமைனிங் இருக்கிற இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு அதில் வரக்கூடிய இந்த 5% சீட்டு மட்டும்தான் யாருக்கு? அதர் தேன் கர்நாடகா ஸ்டூடெண்ட்டுக்கு. சரிங்களா? இந்த 5% சீட்டுக்கு எந்த விதமான ரிசர்வேஷனும் கிடையாது. இப்போ நான் வந்து தமிழ்நாட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பிசிஎம் அப்படின்னாலுமே நான் வந்து இந்த KEA exam எழுதுகிறேன் அப்படின்னா நான் வந்து என்னவா எடுத்துக்குவாங்க? என்னை வந்து ஓப்பன் ஓ அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து ஓப்பன் கேட்டகரிக்கான எலிஜிபிள் மார்க்கை வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? அப்போது ஓப்பன் மார்க், ஓப்பன் கேண்டிடேட்டுக்கான இந்த எலிஜிபிள் மார்க் அப்படிங்கிறது மற்ற ரிசர்வேஷனை விட இந்த இடத்துல கொஞ்சம் ஹையராக இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்துட்டு இந்த ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் இந்த என்ஆர்ஐ சீட்டு, ஓகேங்களா, என்ஆர்ஐ சீட்டு வந்து எடுத்துக்கலாம். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் என்ஆர்ஐ சீட் எடுத்துக்கலாம். இந்த என்ஆர்ஐ சீட் எடுக்கணும் அப்படின்னா இந்த என்ஆர்ஐ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும். ஓகேங்களா? பேரண்ட்டோ இல்லை வந்து கார்டியனோ நம்மளுக்கு வந்து என்ஆர்ஐ ஸ்பான்சர்ஸ் கொடுக்கணும். இவங்க வந்து இந்த எக்ஸாமை எழுதலாம். சரி, இப்போது இந்த எக்ஸாம் எழுதுறதுனால என்னங்க சார் எனக்கு வந்து பெனிஃபிட் அப்படின்னா, நான் வந்து மார்க்கு கம்மியாக எடுத்திருக்கிறேன், ஆர் கவர்மெண்ட் சீட்டு எனக்கு தமிழ்நாட்டிலேயோ இல்லைன்னா வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் இருக்கக்கூடிய 15% சீட்டோ மற்ற எந்த ஸ்டேட்லேயும் கிடைக்கல, எனக்கு எப்படியாவது ஒரு சீட்டு அது எங்கே கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்றவங்க இந்த எக்ஸாமை எழுதி வச்சுக்கலாம். அப்படி எழுதி வைக்கும்போது உங்களுக்கு ஒரு மெரிட் லிஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க KEA. அந்த மெரிட் லிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய நீட் மார்க், நீட்டில் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். அது போக KEA எக்ஸாமில் நீங்கள் வந்து மெரிட் லிஸ்ட்டில் உங்களுடைய பேர் இருக்கணும். ஓகேங்களா? இதை வச்சு உங்களுக்கு இந்த 5% சீட்டுக்கு நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஃபீஸ் ஸ்ட்ரக்சரெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு எனக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஒரு 13.5 லட்சம் இல்லைன்னா வந்து ஒரு 16.5 லட்சத்தில் கிடைக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணிக்கலாம், இங்கேயே எடுத்துக்கலாம். அதுவே கர்நாடகாவில் போகும்போது அதே சீட்டு வந்து எனக்கு வந்து 20 லட்சத்தில் கிடைக்குது அப்படின்னா, எது கர்நாடகாவை விட என்னோடய ஸ்டேட்லேயே எனக்கு வந்து பெட்டரான சீட்டு கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் இங்கேயே எடுத்துக்கலாம். புரிஞ்சுதுங்களா சொல்கிறது? அப்போது நம்ம வந்து எக்ஸாம் எழுதி வச்சுக்கிறோம், அதிலிருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மெரிட் லிஸ்ட்டில் எனக்கு வந்து தமிழ்நாட்டில் எனக்கு சீட்டு கிடைக்கல, ஆனால் கர்நாடகா மெரிட் லிஸ்ட்டில் இருக்குது. எனக்கு வந்து மணி அப்படிங்கிறது not a matter, எனக்கு வந்து சீட்டு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்றவங்க இந்த எக்ஸாம் எழுதி பார்த்துடலாம். எழுதி பார்த்து சீட்டு கிடைக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். சொல்கிறது புரியுதுங்களா? சரி, இப்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸ். அந்த ப்ரைவேட் காலேஜஸ் அப்படிங்கிறது யார்? ப்ரைவேட் காலேஜஸ் அப்படிங்கிறது செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ். இதுலேயும் அதே தான். இந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் ப்ரைவேட் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் இருக்குதுங்களா, இதில் வந்து அந்த ரெண்டாக பிரிச்சுக்கலாம், government and management quota. Government seat எல்லாமே ரிசர்வேஷன் யாருக்கு? ஒன்லி ஃபார் கர்நாடகா ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஓகேங்களா? நான் வந்து ரிசர்வேஷன் கிளைம் பண்ணணும் அப்படின்னா that is only for Karnataka students. இதில் மேனேஜ்மெண்ட், அதாவது அங்கே முன்னாடி ப்ரைவேட் யூனிவர்சிட்டி சொன்ன மாதிரியே இதுலேயும் வந்து 5% சீட்டு யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா, நான் வந்து மைனாரிட்டி கேண்டிடேட், மைனாரிட்டி கேண்டிடேட்னா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் அங்கே இருக்கக்கூடிய Muslim university and Christian university, இதில் வந்து நான் இந்த கேட்டகரியில் வர்றேன், முஸ்லீம் மைனாரிட்டிலேயோ ஆர் கிறிஸ்டியன் மைனாரிட்டிலேயோ, அதை வந்து அவங்க கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்டை வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அதாவது அந்த கிறிஸ்டியன் மிஷன்லேருந்து அவங்க கொடுக்குற அந்த டாக்குமெண்ட்டை நம்ம அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணும் பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய செயின்ட் ஜான் மெடிக்கல் காலேஜில் வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மி, அரவுண்டு 6 to 7 lakhs அந்த ரேஞ்சில் வரும். அப்போது இதில் வந்து சீட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் KEA exam எழுதலாம். சரிங்களா? அடுத்தது இப்போது லாஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும், ஸ்ரீ சாய் மதுசூதனா, ஸ்ரீ சாய் மதுசூதனா மெடிக்கல் காலேஜ். இந்த மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு 85% சீட்டு வந்து கர்நாடகா ஸ்டூடெண்ட்டுக்கு. சரிங்களா? ரிமைனிங் 15% சீட்டு வந்து நான் கர்நாடகா ஸ்டூடெண்ட்டுக்கு. அப்போது இந்த நான் கர்நாடகா ஸ்டூடெண்ட்டில் இருக்கிற இந்த 15% சீட்டுக்கு நீங்கள் வந்து KEA exam எழுதி ரெஜிஸ்டர் பண்ணி கிளியர் பண்ணி வச்சுருக்கணும். சரிங்க சார், பர்டிகுலராக எதுக்கு இந்த ஒரு காலேஜை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த காலேஜில் உங்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது 0 ருபீஸ். சரிங்களா? ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு? இந்த ஸ்ரீ சாய் மதுசூதனா மெடிக்கல் காலேஜ், ஸ்ரீ சாய் மதுசூதனா மெடிக்கல் காலேஜில் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு? 0 ருபீஸ். 5 வருஷத்துக்கும் ஃபீஸ் கிடையாது. அப்படின்னா என்ன விஷயம்? இந்த காலேஜில் நீங்கள் MBBS 5.5 வருஷம் படித்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்? எகைன் 5 இயர்ஸ் வந்து அந்த காலேஜில், ஐ மீன் அந்த காலேஜினுடைய ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? சர்வீஸ் பாண்டு சைன் பண்ணி கொடுத்துட்டு ஹவுஸ் சர்ஜன்லேருந்து நீங்கள் வந்து 5 இயர்ஸ் அங்கே வந்து ஒர்க் பண்ணணும். புரியுதுங்களா? அப்போது இந்த காலேஜில் ஃபீஸ் இல்லை, ஆனால் 5.5 வருஷம் MBBS, 5 வருஷம் சர்வீஸ் பாண்டு, டோட்டலாக 10 அண்ட் 10.5 வருஷம் MBBS முடிச்சுட்டு வெளியில் வரீங்கன்னா 10.5 வருஷம் ஆயிரும். ஓகேங்களா? இம்மிடியட்டாக யூஜி முடித்த உடனே நான் பிஜி பண்ணணும் அப்படின்னா முடியாது. யூஜி முடித்த உடனே நான் வந்து ஏதாவது MRB எழுதுகிறேன், எனக்கு வந்து கவர்மெண்ட் சீட்டு கிடைக்குது அப்படின்னாலும் நீங்கள் போக முடியாது. இதுக்கெல்லாம் நான் ரெடி அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்? KEA exam clear பண்ணிவிட்டு இந்த ஸ்ரீ சத்ய மதுசூதனா, சாரி ஸ்ரீ சாய் மதுசூதனா மெடிக்கல் காலேஜில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்? ஜாயின் பண்ணிவிட்டு வித்தவுட் ஃபீஸில் நீங்கள் MBBSஐ முடிச்சுட்டு 5 இயர்ஸ் சர்வீஸ் பாண்டில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு வெளியில் வரலாம். ஆனால் இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா இந்த KEA exam clear பண்ணியிருக்கணும். அதாவது அதில் எலிஜிபிள் மார்க்கு நீங்கள் வாங்கிட்டு மெரிட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கணும், கண்டிப்பாக நீட்டில் குவாலிஃபை ஆகிருக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு ப்ராஸ்பெக்டஸில் கிளியராக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம வந்து எல்லாரும் கேட்ட கேள்விக்கு முழுமையாக பதில் சொல்ல முடியலைனாலும் 1 or 2 டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணியிருக்கிறோம். ஸோ KEA exam நான் எழுதணுமா, எழுதலாமா அப்படின்னு டவுட் கேட்டவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ப்ராஸ்பெக்டஸில் KEA official வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் பேரண்ட்ஸுக்கிட்டே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு அப்ளை பண்ணலாமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்டுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? மேற்கொண்டு கவுன்சிலிங் தொடர்பாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி, இது வந்து என்னோடய நம்பர், உங்களுக்கான கவுன்சிலிங் கைடன்ஸ் அண்டு டவுட்ஸை வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ், நீட் 2024க்கான study materials and question papers தேவைப்படுது அப்படின்னாலும் கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். Bye, see you, have nice day.